வணக்கம். இந்த வீடியோவில் 10th வரக்கூடிய புவியியல் சம்பந்தமான சில தகவல்களை இங்கு பார்க்கலாம். குறிப்பாக இந்தியாவுடைய இயற்கை அமைப்பு பிரிவுகளை 5 பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்க. வடக்கு மலைகள், வடபெரும் சமவெளிகள், கடற்கரை சமவெளிகள், பீடபூமிகள் மற்றும் தீவுகள் அப்படின்னு சொல்லிட்டு இதை குறிப்பிட்டிருக்காங்க. அந்த இயற்கை அமைப்பு பிரிவுகளில் ஒன்று தான் பீடபூமிகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. குறிப்பாக இந்தியாவானது 2 பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை வட இந்தியா என்றும் தென்னிந்தியா என்றும் பிரிக்கிறாங்க. அதில் தென்னிந்தியாவில் பார்க்கும்போது தக்கான பீடபூமி அப்படின்றது மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்றத நம்ம இங்கு பார்க்க போகிறோம். குறிப்பாக தக்கான பீடபூமி பற்றிய சில வினாவிடைகள் நம்மளுக்கு புவியியலில் 2 மதிப்பெண்ணில் கேட்குறாங்க. தக்கான பீடபூமி என்பது குறிப்பாக தென்னிந்தியாவின் காணப்படுகின்ற மிக உயர் நிலப்பகுதி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அது தோராயமாக முக்கோண வடிவம் கொண்டது என்பதை இங்கே நம்ம அறிகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய மேற்கு பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலையும், கிழக்கு பக்கம் கிழக்கு தொடர்ச்சி மலையும், வடக்கு பக்கம் பார்க்கும்போது வடமேற்கு பகுதியில் விந்திய சாத்புரா மலைகளும், வடக்கு மைக்காலா குன்றுகளும் பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய எல்லைகளாக காணப்படுகிறது. இது சுமார் 7 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. சுமார் 7 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 500 முதல் 1000 மீட்டர் உயரம் கொண்டது அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். இதனுடைய கிழக்கு பக்கம் தாழ்வாகவும் மேற்கு பக்கம் உயர்ந்தும் காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தக்கான பீடபூமியின் மேற்கு பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம்பெற்றதால் மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகக்கூடிய அனைத்து ஆறுகளும் வங்கக்கடலில் கலக்குவதற்கு தக்கான பீடபூமி வழிவகை செய்துள்ளது. அது மட்டுமல்லாமல் தக்கான பீடபூமியோட வடமேற்கு பக்கம் மாளவ பீடபூமியும், வடகிழக்கு பகுதியில் சோட்டா நாக்பூர் பீடபூமியும் இந்தியாவில் காணப்படுகின்ற பீடபூமிகளில் இந்த மூன்றும் குறிப்பிடத்தகுந்தது. குறிப்பாக மாளவ பீடபூமி, தக்கான பீடபூமி, சோட்டா நாக்பூர் பீடபூமி அப்படின்றத இங்கு பார்க்குறோம். அதில் சோட்டா நாக்பூர் பீடபூமி கனிம வளத்திற்கு புகழ்பெற்ற பீடபூமி ஆகும். இந்தியாவில் காணப்படுகின்ற கனிம வளங்கள் பெரும்பாலும் இரும்பு, எஃகு, நிலக்கரி போன்றவை அதிக அளவில் கிடைக்கக்கூடிய ஒரு பகுதியாக சோட்டா நாக்பூர் பீடபூமி விளங்குகிறது. அதற்கு அடுத்தபடியாக நம்ம ஒரு 2 மதிப்பெண் வினாவை இங்கு தொடர்ந்து பார்க்குறோம். இந்தியாவுக்கு என 2 தீவு கூட்டங்கள் உள்ளது. அவை வங்காள விரிகுடாவில் இடம்பெற்றுள்ள அந்தமான் நிக்கோபார் தீவுகள், அரபிக்கடலில் இடம்பெற்றுள்ள லட்சத்தீவுகள். அரபிக்கடலில் இடம்பெற்றுள்ள லட்சத்தீவுகள் 2 மதிப்பெண் வினாவில் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. குறிப்பாக இது அரபிக்கடலில் இடம்பெற்றுள்ள தீவு. இது முருகை பாறைகளால் ஆன தீவு கூட்டங்கள் ஆகும். இது 32 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. 32 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. இதனுடைய நிர்வாக தலைநகரம் கவரத்தி ஆகும். இதனுடைய நிர்வாக தலைநகரம் கவரத்தி ஆகும். லட்சத்தீவுகளை கொண்டதால் இது லட்சத்தீவு என்று அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த 2 மதிப்பெண் வினாக்களுக்கு இந்த பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே கட்டாயம் 2 மதிப்பெண் கொடுப்பாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் குறிப்பாக இந்தியாவானது, இந்திய வரைபடமானது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த முதல் பாடத்தில் இந்தியாவானது பார்த்தீங்கன்னா இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் 3214 கிலோமீட்டர். பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படுவது கோசி ஆறு ஆகும். 3 பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி தீபகற்பமாகும். அதைத் தொடர்ந்து பழைய வண்டல் படிவுகள் பாங்கர் என்று அழைக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து பழவேற்காடு ஏரி தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசங்களுக்கு இடைப்பட்ட ஓர் ஏரியாக காணப்படுகிறது. இவையெல்லாம் 10th பாடத்தில் வரக்கூடிய முதல் பாடத்தில் வரக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்கள் ஆகும். இதில் புதிய வண்டல் படிவுகளை காதர்னும் பழைய வண்டல் படிவு பாங்கர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அந்த வகையில் தக்கான பீடபூமி பற்றியும் லட்சத்தீவுகள் பற்றியும் இந்தியாவுடைய 2 தீவுகளை பற்றியும் நம்ம இங்கே பார்த்தோம். சரிங்களா? இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்தியா முதல் பாடத்தில் குறிப்பாக நீங்கள் முக்கியமான வினாவிடையாக படிப்பது, குறிப்பாக இமயமலையின் உட்பிரிவுகள் அடிக்கடிக்கு கேட்கக்கூடிய 5 மதிப்பெண் வினா, அதை நல்லா பார்த்துக்கோங்க. தீபகற்ப ஆறுகளை பற்றி குறிப்பிடுக அப்படின்னு சொல்லும்போது குறிப்பாக மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி, அதைத் தொடர்ந்து இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகளான நர்மதை, தபதி, மாஹி உள்ளிட்ட நதிகள் பற்றிய தகவல்கள் கொடுக்கும் பட்சத்தில் அது உங்களுக்கு 5 மதிப்பெண் வினாக்களாக இடம்பெறுகிறது. இந்த 2 வினாவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதைத் தொடர்ந்து தீபகற்ப ஆறுகள், இமயமலை ஆறுகள். இமயமலை ஆறுகள் என்பது குறிப்பாக வற்றுவது கிடையாது. நீளம் அதிகம், அகலம் குறைவு, நீளம் அதிகம். குறிப்பாக நீர் மின் சக்திக்கு உகந்தது கிடையாது இமயமலை ஆறுகள். அது மட்டுமல்லாமல் கடல் வழி சாரி நீர்வழி போக்குவரத்திற்கு உகந்த ஒரு பகுதியாக இமயமலை ஆறுகள் காணப்படுகிறது. மாறாக தீபகற்ப ஆறுகள் நீளம் குறைவு, அகலம் அதிகம். அது மட்டும் இல்லாமல் அதிகமான நீர்மின் சக்தி திட்டங்களுக்கு உதவக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இது வந்து இரண்டுத்துக்குள்ள வேறுபாடுகள். அதைத் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை வேறுபடுத்துக்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அது மட்டும் இல்லாமல் மேற்கு கடற்கரை சமவெளி, கிழக்கு கடற்கரை சமவெளி இதை பற்றியும் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். சரிங்களா? இந்த வகையில் இதுதான் வந்து இந்த பாடத்தை பற்றிய முக்கியமான தகவல்கள். உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறேன். சரிங்களா? இதில் வரக்கூடிய மேப்புக்கள், அதாவது வந்து மலைத்தொடர்கள், சிகரங்கள், வளைகுடாக்கள், அதை தொடர்ந்து கடற்கரை சமவெளிகள், அதை தொடர்ந்து பார்க்கும்போது வடிகால் அமைப்புகளை காணப்படுகிறது, ஆறுகள், ஏரிகள் போன்றவற்றை வந்து முழுமையாக நீங்கள் குறித்து வந்து ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்கள். இந்த பாடத்துலேருந்து, இந்த பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். இந்த பாடத்துலேருந்து அனைத்து வினாக்களையும் வந்து படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? முக்கியமாக நான் வந்து 7 பாடம் சொல்லியிருக்கிறேன். அந்த 7 பாடங்களில் இதுவும் ஒன்று. அடுத்து என்ன முக்கியமான பாடம் இருக்குது அப்படின்றதையும் அந்த பாடத்தை உள்ள தகவல்களை வந்து ஓரளவுக்கு முழுமையாக கொடுக்கறதுக்கு வந்து நான் முயற்சி பண்ணுறேன். இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து படிங்க. 10ஆம் வகுப்பு மாணவர்களே, சமூக அறிவியலில் வெல்வது ரொம்ப எளிது. தொடர்ந்து ஃபாலோ பண்ணி படிங்க. மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.